ஒரு படத்தை மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற வழிகளை மக்களுக்காக ஒரு படம் எடுக்கிறது, அதுவும் சொந்தமாக அவரே டைரக்ட் பண்ணி அவரே சொந்தமாக தயாரிச்சிருக்கிறது பெரிய சிறப்பு. எனக்கு இது எல்லாத்த விட நீங்கள் பார்த்த இந்த படத்தில் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தை அவர் வந்து நடிக்கணும்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்த கதை எழுதும் பொழுதே நான் உங்களை நினச்சி தான் சார் கதை எழுதுனேன்னு என்கிட்ட சொன்னதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம். ஏன்னா எவ்வளவோ கலைஞர்கள் இருக்கிற அவர் என்னுடைய முகத்தை அவர் நினைவில் வைத்து இந்த படத்தை நான் உங்களுக்காக எழுதியிருக்கேன், நீங்கள் நடிச்சாதான் சரி வரும்னு எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ ஒரு பேரானந்தம். நான் இந்த கதையை கேட்ட உடனேயே, இந்த கதையை படித்த உடனேயே இதுக்குள்ளே வாழணுன்ற எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. நான் எவ்வளவோ படம் நடிச்சிருந்தாலும் இது வழக்கமான சினிமா பாணியில இருந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு பாடல்கள் ஒரு வணிக ரீதியாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சண்டை காட்சிகள் இந்த மாதிரி ஒரு வேற எந்த விஷயம் இல்லாம ஒரு ராவா ஒரு கதைக்காக முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படத்துல எனக்கு அந்த வாய்ப்பு பெற்றதுல பெரிய மகிழ்ச்சி. எத்தனையோ படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த படத்துல நான் சிறப்பாக பணியாற்றிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லும்போது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
दुरु कहाँ है दुरु?
Thank you so much.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
கேள்வி கேட்பாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப இமோஷனல் மூமெண்ட் இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கு. ஸோ கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப இமோஷனலாக இருக்கு. ஸோ இந்த படத்துக்கே இந்த வாணி கேரக்டர் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் நம்புகிறேன். வேற என்ன சொல்றது புரியல. Thank you எல்லாரும். கேட்டோடனே மக்களுக்கு சேர்க்கணும் இந்த படம். கண்டிப்பாக எல்லா ஃபேமிலியோட பார்க்கணும். எல்லாரும் கொடுத்துருக்க இந்த லவ் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப வேஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். வேற என்ன சொல்றது எனக்கு புரியல இந்த மூமெண்ட். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much.
பத்திரிகை ஊடக நண்பர் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஆக்சுவலாக அந்த இறுதி முயற்சி திரைப்படம் வந்து ஒரு பேப்பர் நியூஸ் தான். அது ஒரு செய்தியை என்னால் கடந்து போக முடியும். ஸோ ஏதாவது ஒரு விஷயம், ஒவ்வொரு மனிதனுடைய பிறப்புக்கும் ஒரு நோக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த ஒரு படைப்புக்கும், ஒவ்வொரு படைப்புக்கும் அது ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எழுதுனதான் இந்த ஸ்கிரிப்ட். ஸோ இந்த ஸ்கிரிப்ட் எழுதுன உடனே எனக்கு ரஞ்சித் சார் தான் ஞாபகம் வந்து, ஏன்னா அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ண நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னைக்கு வந்து நான் நினைச்சது நடந்திருக்கு. நீங்கள் எல்லாருமே எவ்வளோ இதில் பாராட்டிட்டீங்க. ஸோ இது இந்த நல்ல படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அது உங்களுடைய பொறுப்பு. நாங்கள் எடுத்து வச்சிட்டோம் நல்ல படத்தை, அதை சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. கண்டிப்பாக இது வந்து எல்லாரும் மக்கள்லாம் கொண்டாடுற ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனுடைய அச்சாரம் தான் உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும். இதுவே எங்களுக்கு ஒரு முதல் வெற்றி. வந்து எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. என்னுடைய எடிட்டர்ஸை பற்றி சொல்லணும். ஏன்னா அந்த படத்துல வந்து அவங்க எனக்கு ஒரு எடிட்டராக ஒரு உதவி இயக்குனர் ஆரம்ப புள்ளியிலேருந்து பயணிச்சுட்டு வராங்க இன்ன வரைக்கும். எனக்கு லெஃப்ட் ரைட்டா வடிவேல், விமல்ராஜ் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் என்னன்னா இரண்டாவது படம். ஃபர்ஸ்ட் படம் வந்து காவல்துறை எல்லாரும். அந்த படத்தில் வந்து என்னன்னா ஒரு டச்சிங்கான ஒரு மூமெண்ட் எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். அதே மாதிரி என்னன்னா இது வந்து எல்லாருக்கும் ஒரு டச்சிங்காக தான் இந்த கதை இருக்கு. ஆக்சுவலாக கண்டிப்பாக எல்லாருக்கும் எதனா ஒரு விஷயத்துல எல்லாரும் இந்த மாதிரி பாதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து ஏற்பட்டிருக்கும், ஏற்பட்டு இருக்கும், ஏற்பட்டு இருக்கு இப்போவும். அதனால கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும். சேர்த்து எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வாகவும் இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். நன்றி.
எல்லாம் கலந்துதான் சார் வாழ்க்கை. உணர்வு அது வந்து அதையும் பிரிச்சு பார்க்க இல்ல, இவர் அதே சோகம், அது ஒரு விழிப்புணர்வு தான். ஆக்சுவலா ஒரு விஷயத்த சொல்லணும்னா அப்ப அது அந்த ரூட்ல ஒரு இதை வந்து சந்தோஷமா சொன்னா போய் சேராது. எந்த ஒரு விஷயம், அதாவது எது ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம் சொல்லிட்டு நம்ம ஜாலியாக சொல்லலாம். இதை வந்து அந்த ஒரு கதையை ஆஃப் ஓப்பன் ஸ்டார்டிங் இதுல இருந்து எந்த ஒரு இதுவும் கலந்து அது டிஸ்டர்ப் ஆகிடும். இல்லை வேற ஏதாவது கமர்ஷியல் எலிமெண்ட் சேர்த்துன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்ல ஒரு விஷயத்தை கன்வே பண்ண முடியாது. ஆடியன்ஸ் டைவர்ட் ஆகி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கனெக்ட் ஆக முடியாது. ஸோ அதனால அது அந்த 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 ஒரே மூட்
சார், கிளைமாக்ஸ் எதிர்பார்க்காத ட்விஸ்டா இருக்குது, நல்லா இருக்குது கிளைமாக்ஸ்.
படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க
ஆனா படத்துல கடன்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு தீர்வு சொல்லாம தற்கொலை பண்றதுக்கு முயற்சி சொல்லிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அதை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாமே சார். தொடர்ந்து.
இல்லை சார், என்ன இல்லை, அதாவது தற்கொலையிலிருந்து அவன் அந்த இதுல இருந்து மீண்டாலே அவன் கடன் அடைச்சிருவான். என்னன்னா அவனுக்கு அந்த மன தைரியம் வரணும். ஸோ அது வந்து மன உடஞ்சி போறதுனால அந்த மாதிரி ஆயிடுறாங்க. எதையும் ஃபேஸ் பண்ணணும், தைரியமா ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தான் அந்த ஒரு தற்கொலை தீர்வு ஃபர்ஸ்ட். அதுதான் அவங்க இருந்தா தானே உயிரோட தானே கடன் அடைக்க முடியும். அதுக்கப்புறம் இருந்து முயற்சி பண்ணு அப்படிங்கிறது தான் இறுதியான முயற்சி.
சார், படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, நடுநிலை ஆண்கள் வந்தா மட்டும் பெண்களை வந்து ஆசைப்படுறாங்க, கொஞ்சம் வயசானவங்களுக்கு மட்டும் சின்ன பசங்க வந்து ஆசைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிருக்கு. சென்சார்ல என்ன சொன்னாங்க? நீங்க என்ன நிறைய மியூட்
ஆக்சுவலா என்னன்னா அது ஒரு இருக்கு, அதாவது ஒரு அந்த மாதிரி சொல்றேன் என்னன்னா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தைங்கள சைல்டு அபியூஸ் நிறைய நடக்குது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதில் டைலாக் சொல்லிட்டு தம்பி ஒரு மாதிரி சொல்லியிருப்பான், அவனுடைய மனநிலை அப்படி, அண்ணன் அவர் பெரியவருடைய மனநிலை இப்படி. ஸோ அதில் நிறைய டைலாக் வந்து ஏன்னா அவன் கெட்டவன், அது கெட்டவனா அவன் கெட்ட வார்த்தை பேசினாதான் கெட்டவன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். ஸோ அதனால அது அந்த டைலாக்லாம், ஏன்னா அது டைலாக்லாம் மியூட் பண்ண சொன்னாங்க, பண்ணிட்டோம்.
இல்ல வயசான.